Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
நடிகை மீனா தமிழக பாஜகவில் இணைய உள்ளதாகவும் புதிதாக நான்கு பொதுச் செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். தமிழக பாஜகவில் இணைகிறாரா நடிகை மீனா? மேலும் இது குறித்து நயினார் நாகேந்திரன் அளித்துள்ள பதில் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
பாஜகவில் புதிதாக நான்கு பேருக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதே போன்று குஷ்பு மற்றும் மீனா உள்ளிட்ட இருவருக்குமே பார்த்தோமேனால் மாநில அளவிலான பதவிகள் வழங்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது குஷ்பு அவர்கள் மாநி தேசிய செயற்குழு உறுப்பினராக இருந்து வருகிறார். அவருக்கு மாநில அளவிலான பதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் தொடர்ந்து கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன. இதனால் குஷ்பு அவர்களுக்கு மாநில அளவில் அந்த பதவிகள் வழங்கப்படும் என தெரிய வருகிறது. அதே போன்று மீனா அவர்களும் பாஜகவில் இணைவார் என சொல்லப்படுகிறது. கடந்த பொங்கல் விழாவில் பார்த்தோமேனால் அவர் டெல்லியில் நடந்த இந்த பிரதமர் தலைமையில் நடைபெற்ற அந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார். அதே போன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்களையும் சந்தித்து பேசியிருந்தார். அந்த புகைப்படம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வந்து ட்ரெண்டாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மீனா அவர்கள் பாஜகவில் இணைவார் எனவும் அவருக்கு மாநில அளவிலான பதவிகள் தரப்படும் எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை மீனா அவர்கள் பாஜகவில் இணைந்தார், அவரை மத்திய இணையமைச்சராக்குவதற்கான அந்த வாய்ப்பும் இருப்பதாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. அதே போன்று நான்கு புதிய பொதுச் செயலாளர்களும் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். கே வி ராமலிங்கம், கருப்பு முருகானந்தம், அதே போன்று பார்த்தோமேனால் வினோஜ் பி செல்வம், கார்த்தி ஐனி உள்ளிட்ட நான்கு பேருக்கும் இந்த பொதுச் செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகக்கூடிய வகையில் தற்பொழுது தென் மாவட்டங்களை குறிவைக்கக்கூடிய வகையில் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மாநில தலைவர் பொது பொறுப்பு வழங்கப்பட்டது. அதே போன்று மற்ற நிர்வாகிகள் பட்டியலையும் விரைந்து செயல்படுத்துமாறு கடந்த முறை மதுரை வந்திருந்த பொழுதே அமித்ஷா அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். தற்பொழுது மீண்டும் வரும் ஜூலை ஏழு மற்றும் எட்டாம் தேதி அவர் சென்னை வர இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு முன்பாகவே இந்த பட்டியலை இறுதி செய்ய வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது முருகர் மாநாடானது நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழலில் உடனடியாக அவசரமாக டெல்லி புறப்பட்டு சென்ற நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஜே பி நட்டா அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பின் பொழுது மாநில நிர்வாகிகளை உடனடியாக நியமிப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. எல் முருகன் அவருடைய ஆதரவாளர்கள் நான்கு பேருக்கும் இந்த பொறுப்புகள் வழங்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கடந்த முறை அண்ணாமலை அவர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களுக்கு இந்த முறை நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்புகள் வழங்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கான பட்டியலை ஜே பி நட்டா அவர்களிடம் கொடுத்திருக்கிறார். விரைவில் இதற்கான இறுதி செய்யப்பட்ட பட்டியல் வெளியாகும் என்றும் இறுதி எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே போன்று வரும் ஏழு மற்றும் எட்டாம் தேதி அமித்ஷா அவர்கள் சென்னை வரும் முன்பு பாமகவுடன் கூட்டணியை இறுதி செய்ய வேண்டும் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. பாஜக நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தாது, அதற்கு பதிலாக அஇஅதிமுக தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தும். ஏனென்று சொன்னால் தமிழகத்தை பொறுத்தவரை அஇஅதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிறார்கள். இதனால் அவர்கள்தான் பேச்சுவார்த்தை நடத்துவது சரியாக இருக்கும். தொகுதி பங்கீடு உள்ளிட்டவை குறித்து அதிமுக நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தை தற்பொழுது துவங்கி இருக்கக்கூடிய சூழலில் அமித்ஷா வரக்கூடிய வரும் ஜூலை ஏழு மற்றும் எட்டாம் தேதிக்குள் மாநில நிர்வாகிகள் பட்டியலை இறுதி செய்வது, பாமகவுடன் கூட்டணியை இறுதி செய்வது உள்ளிட்ட இரண்டு பணிகளையும் முடிப்பதற்கு தற்பொழுது நயினார் நாகேந்திரனுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு திராவிட கட்சிகள் மற்றும் தவெக நடத்தியதை போன்று பூத் கமிட்டி மாநாடானதும் விரைவில் பாஜக சார்பிலும் நடத்தப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது குஷ்பு மற்றும் மீனா அவர்களுக்கு பாஜகவில் புதிய பொறுப்புகள் பகிர்ந்தளிக்கப்பட இருக்கின்றன. அதே போன்று சில நாட்களுக்கு முன்பு கட்சியை வந்து பாஜகவுடன் இணைத்த சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் சரத்குமார் அவர்களுக்கு மாநில அளவிலான பதவி வேண்டாம், அவருக்கு தேசிய அளவிலான பதவி எதிர்பார்ப்பதால் தற்பொழுது பதவி வேண்டாம் என கூறியிருக்கிறார். தேசிய அளவிலான பதவி வேண்டும் என்றால் சற்று பொறுத்திருங்கள் என்றும் தற்பொழுது மாநில தலைமை அறிவுறுத்திருப்பதனால் சரத்குமார் அவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்படாது எனவும் மீனா மற்றும் குஷ்பு அவர்களுக்கு மட்டுமே பொறுப்புகள் வழங்கப்படும். மீனா அவர்கள் பாஜகவில் இணைவதற்கான அந்த தேதி விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழக பாஜகவில் புதிதாக நான்கு பொதுச் செயலாளர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்களா? யார் யாருக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது?
பாஜகவை பொறுத்தவரை தற்பொழுது பொதுச் செயலாளர்கள் இருந்தாலுமே கூட இன்னும் நான்கு பேருக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. தற்பொழுது பாஜக இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய வினோஜ் பி செல்வம் அவர்கள் பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று கடந்த முறை தஞ்சாவூரின் பார்த்தோம்னால் மிக முக்கியமான பாஜக தலைவர் கருப்பு முருகானந்தம் அவருக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறது. கே வி ராமலிங்கத்தை பொறுத்தவரை அவர் திமுகவிலிருந்து பாஜகவில் இணைந்தவர், அவருக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று வேலூரில் முக்கிய முகமாக இருப்பவர் கார்த்தியாயினி, அவருக்கு பாஜகவின் பொதுச் செயலாளர் பொறுப்பு. இந்த நான்கு பேருக்கும் பொதுச் செயலாளர் பொறுப்பு பாஜக சார்பில் அளிக்கப்பட இருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.